வாய்க்குள்ளே போட்டு சப்பி கொண்டு ஒரு இரும்பை கடிச்சா கூட பல்லு கொண்டு மாகாதுன்னு ஒரு சித்த குறிப்புகள் இருந்ததாக நான் இதில் பார்த்துருக்கேன்.
ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோவா. ராணுவ படையெடுப்பு வெயில இருந்து தணிக்கிறதுக்காக கொடுத்த கூட என்ன அதுனா
டேய் வட்டி அடுக்குறீங்க, அவர் ஒரு வட்டு தான் விட்டு தள்ளி விட.
நான் கண்டுட்டல அங்க கலவை பழைய கீழே நின்றோண்டு சத்தம் போடாம கல்லறிறார் ஒரு ஆள். ஆமா ஈ ஜம்பளம் கணக்கா வந்துட்டோம் பாருங்க. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK tamil world. நாங்கள் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்போம், இன்றைக்கு எங்கே வந்து நாங்கள் சொன்னால் நொங்கு வேட்டைக்கு வந்திருக்கோம். நொங்கு எங்களை வெயில் காலம் தானே, இப்போ வெயில் காலத்துக்கு கடவுளால் கொடுத்த ஒரு கொடை நொங்கு. அதை குடித்தா உண்மையாகவே உடம்பு கீட்டெல்லாம் போகும், வேர்க்குருவெல்லாம் வரும், வேர்க்குருக்கெல்லாம் பூசலாம். அப்படி நிறைய விஷயங்களுக்கு நல்ல நிறைய நன்மைகள் இருக்குது. அந்த வகையில் இப்போ களவாத்தான் நொங்கு ஏறி பிடுங்க போகிறோம். ஒரு வலை ஒரு வளவுக்க இப்போ போகிறோம். அங்கே களவா பழைய கீழே நின்றோண்டு சத்தம் போடாம கல் எறிகிறார் ஒரு ஆள். இப்போ நாங்கள் என்ன என் வளவுக்காரருக்கு தெரியாது, யார்கிட்ட வளவுன்னு தெரியாது. களவா பிடுங்க போகிறோம். சரி ஓகே, வாங்க போய் வேட்டையாடுவோம். இதை ரெண்டு பேரும் ஒளிச்சிருக்கணும் நொங்கு பிடுங்க விட்டுட்டு.
அங்க வடவுக்காரன் வந்து அடிக்க போறான், நீ வேற வீடியோ இல்ல.
ஒரு இப்போ நீங்கள் ஏன் இதில் ஒளிச்சிருக்கிறீங்க?
களைச்சி போனோம்
அவன் இந்த வளவு பார்த்துக்கிட்டு வேற போறான்டா, வீடியோ பார்த்துக்கிட்டு வளவுக்காரன்
வீடியோ பார்த்துட்டு வேற வீடியோவில் அவருக்கு தெரியாது இதுதான் வளவுன்னு சொல்லி. இப்போ நொங்கு பனை ஒரு இடம்.
களைச்சி போனோம் வெயிலுக்கு.
ஆனால் முந்தின் சும்மா சும்மா நொங்கு எடுக்கலாம். இப்போ நொங்கு எடுக்கிற சரியான கஷ்டமா இருக்கு
ஒரு நொங்கு நூற்றி ஐம்பது ரூபா.
அங்க குறும்பையில வந்து காவல் நிக்கிறான் நொங்கு வெட்டுறதுக்கு.
நொங்கு வெட்டுறதுக்கு.
நீ
சரி அங்கே நாங்கள் நொங்கு பனி அடி போவோம். ஏறுறார் பாருங்க, அங்கால சத்தம் கேட்குது பக்கத்தை வீட்டுக்கு. சத்தம் போடாமல் வெட்டி ஏந்தி தான் இங்கே கொண்டு வருவோம். நொங்கு களவு கிடைக்கிறார். பாருங்க, கத்தி எறிஞ்சு எப்படி லாபமாக எறிஞ்சு விளையாட்ட பாருங்க. இந்த திறமை யாரால முடியும்? நொங்கு விழுந்தா எடுத்துண்டு ஓடணும் சரியா?
நல்ல பனையில்.
பனையில் ஆள் இருக்கு, சத்தம் போடாம ஒழிச்சிருக்கு. இன்னும் முடிஞ்சா ஏந்த முடிஞ்சா கீழே விழுந்து ஏந்தி கொண்டு போனாலும் போகலாம்.
காவலில் விழுந்தா சத்தம் கேக்குது.
சத்தம் கேட்கு, நல்ல ஐடியா பாருங்க. அந்த அறிவுல அவங்க பல களவுகள் எடுத்திருக்கிறீங்க போல. இது சத்தம் கேட்கலையோ? இப்ப நீங்க எறிகிற சத்தம் கேட்கலையோ? மெல்ல மெல்ல அப்படி மெல்ல போடுறா.
அதான் இந்தியால இதுதாங்க
எது இஞ்சாலையும் வீடு தான் சத்தம் கேட்குது.
ஓட்டின வளவு
ஓடி பருக்கு ஓடி பருக்கு எல்லாம் கிடுகிடன்னு வரைக்கும் ஓடு, கெதியா கொண்டு ஓடுங்க.
விட்டு தள்ளி விட
கண்டுட்டல
போட்டு விட்டு அவரு
இப்ப ஆள் வளவுக்கார கண்டுட்டு வெட்டு போட்டுட்டு போறேன். இதுக்கு நாங்க பேச கேட்டுட்டு வந்து வெட்டி இருக்கலாம். இவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஒளிச்சு வெட்டினதுக்கு கேட்டுட்டே வெட்டி இருக்கலாம். ஆனா கேட்டுட்டு வெட்டினா இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதில் கலவரத்தை குடிச்சாதான் நல்ல டேஸ்டா இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தின் முதலாவது நொங்கு குடிக்க போறோம்.
அப்போ குடிக்கல நீங்கள்
இந்த இன்னும் குடிக்கவே இல்லை.
எங்க மற்ற வெள்ளை கத்தி
வெட்டி வச்சு கிடக்கு. இடத்தை இடத்தை ரெடி பண்றோம் நல்ல வடிவா இருந்து குடிக்கிறதுக்காக.
சிறப்பா வெட்டப்படுறாரு.
எங்க ஒன்றா
வேற வேற வட்டு நல்லது.
ஆ
இந்தா
நொங்கு கையை வெட்டிக்கூடாது, கையை வெட்டிக்கூடாது.
வெட்டு வெட்டு. ஆ நொங்கு பாருங்க. வெட்டு.
ஒரு பட்டு தான்.
ஆமா ஒட்டே விட்டு. ஆமா ஆ
நல்ல சூப்பர்.
ரெண்டு ரூபா காசு கொடுத்து நான் காசு.
பார்க்க ஆசையா கிடக்கு உண்மையாக. நொங்க பார்க்க ஆசையா கிடக்கு.
சரி பாதி ஏறி பாதி ஏறி ரெடி.
இவர் குடிக்கிற அழகை பாருங்க. எப்படி இனிப்பா? ஆமா தரமா இருக்கா?
சாமான் வெயிலுக்கு ஏற்ற சாமான்.
ஆனா நொங்கு வெயிலுக்கு அந்த மாதிரி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே இவர் தான் வீடியோக்கு போலாம் வராத ஒரு நண்பன்
நாங்கள் ஒரு பட்டு
வைக்கப்படுற. ஆனா கடுமாள் வைக்கப்படுறார்.
ஏய் நான் நயனாதி வீடியோ நயனாதி வீடியோ
வெட்டு வெட்டு.
என்ன நெடுந்திய வீடியோ ஒரு வட்டில வெட்ட போறாரா?
என்ன வட்டி அடுக்குறீங்க? டேய் வட்டி அடுக்குறீங்க. அவர் ஒரு வட்டுக்கா
நான் வீடியோ எடுக்கிறதுல குடிக்க முடியுது இல்ல.
நான் குடிச்சிட்டு இங்க ஒரு வாங்க, தண்ணி வராங்க.
நீங்க
என்ன
திரும்பியாவே நொங்கு வெட்டி வச்சா முத்தி போடும். அதை வெட்டி வெட்டி உடனே குடிக்கணும்.
நொங்குல சைஸா பாருங்க.
குடிச்சு பார்க்கணும் எப்படி டேஸ்டா இருக்கணும். உண்மையாவே தரமான ஐட்டம். அதாவது வெயில் காலத்துல கடவுளங்களுக்கு இந்த வெயில இருந்து தணிக்கிறதுக்காக கொடுத்த கூட என்ன அதுனா இவருக்கு அதுகள் எல்லாம் தெரியும். இவர் ஒரு இயற்கை பாதுகாவலர்
இயற்கை எனது நண்பன்
ஆனா இப்ப இந்த
நண்பன், அவருக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி ஐட்டம் குடிச்சோம் வேண்டா வேற லெவல். கேஜியா இதை பார்த்தா அழுவா. ம் இனிப்பு இனிப்பு தான்.
முதல் முதல்
ஆனா இந்த வந்து பிளேஸ் வந்து ஒரு சட்டப்படியான ஒரு இடம் வந்து
இடம் நல்ல இடம் என்ன
களவெடுத்து போட்டு ஓடக்கூடிய ஒரு இடம். நொங்குல கலவு தான் முக்கியம். இப்போ
அந்த மாதிரி இருக்கு. முதலாவது நொங்கு தரமா இருக்கும்.
இவர் என்ன மாதிரி வெட்ட போறான் இருக்கா பாம்பு வருவான் பொறு பழைய பழைய வெட்டி கொண்டு வா முதல்ல
இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா எங்களுக்கு இப்ப சிங்கள டூரிஸ்ட் இந்தியால வரத்து நான் கதை பழைய வட்டாவில் சிங்கள டூரிஸ்ட் இந்தியால வரத்து வாங்கினதை விட எங்க ஏரியால இருக்க நொங்குகள் எல்லாம் பிடிக்கணும்னு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதால நீங்க சொன்ன மாதிரி குடும்பத்திலேயே நொங்குக்கு வந்து விடுறாங்க.
துறை என்ன
பார்த்து பாதுகாவலராக நிற்கிறாங்க,
அவங்க குறும்ப மேல நொங்குல அந்த பனையில குறும்ப வரவே இது எனக்கு பனை என்று சொல்லி கொண்டு போறாங்க.
வந்து நிற்கிறாங்க. அதால நொங்கு எடுக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு.
ஓடர் ஓடர் கொடுக்குறாங்க அப்படிதான்.
நண்பனுக்கு எடுக்கும். நண்பன் தான் கட்டார்ல இருந்து மினக்கெட்டு வந்தவனுங்க நொங்கு வெட்டி தரேன்.
நாங்க அப்ப பனையில ஏறுறதுக்கு ஆள் இல்லபடியா என்ன பிரச்சனைனா இப்ப பிறகு நொங்கு இல்லாம போகுது.
எடுக்க வீடியோ எடுங்க.
ஏ வீடியோ இருக்குல்ல சார்.
இல்ல நீங்க வீடியோ எடுக்கிறீங்க நொங்கு குடிக்கும்.
எல்லாம் பழக்கம் பூஜ்ஜியம்.
நான்
தூவல
நொங்கு எனக்கு வைக்க குடிக்கிற பழக்கம் பூஜ்ஜியம்.
சரி கட் பண்ணி கட் பண்ணி
எண்ணூறு ரூபா.
நல்ல முரல் மாதிரி இருந்து அடிப்பா வீடியோ.
இப்போ பாத்தீங்களா, நான் சொன்னா தானே, இந்த இதுவும் அந்த நொங்கும் ஒரே நேரத்தில் வெட்டினவர். நான் நேரத்துக்கு குடிச்சபடியா நொங்கா குடிச்சேன். அது பாருங்க, காட்டுங்க, திருப்பி காட்டுங்க.
இந்த கடவுள்
இது கொஞ்ச நேரம் விட்டபடியா சீக்காயா போச்சு, இறுகி போச்சு.
சரி, வீடியோ எடுத்தபடியா இப்ப நான் இந்த ஆளும் குரும நொங்க வெட்டி வைக்க போறோம் உங்களோட கதைக்கு.
ஆ
அது இப்ப சி- வெட்டி ஒரு மணி நேரம் குடிக்க போறோம்.
அது குறும்ப வேற விஷயம் ஐயா, குறும்ப வேற விஷயம். வட்டி வையுங்க, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குடிக்கலாம். ஏன்னா அதுக்கெல்லாம் உது உது வையுங்க, உது சீக்காய் ஆகும்.
இந்தா வெட்ட இந்த கடவுளே.
ஆனா நல்லா இருக்கு, இடம் நல்லா இருக்கு உண்மையா. வேணாம், நல்ல பச்சை பசையிலண்டு மாதிரி முடிச்சாச்சு. இவ்வளோ நொங்கு முடிச்சிட்டோம்.
கால் முழுக்க
இனி நாங்கள் அடுத்த
நான் இந்த போல இது
ஒன்றா
வனை போக போகிறோம், வாங்க. இப்போ ஒரு வனையில குடிச்சிட்டு போய் கொண்டிருக்கோம். வயல்வெளி பாருங்க, ஒரு வயல்வெளியை பார்த்தால் தெரியும். என்ன மாதிரி அடுத்ததுங்க? மறுபடி நாங்கள் இப்போ நொங்குக்கு நொங்கு பணம் தேடி அலைஞ்சு திரிகிறோம். சிக்கிதே இல்லை. இந்த வீட்டில் வந்து கிடக்கு குடும்ப ஐயோ கோணல் அடிக்கிறாங்க. அலைஞ்சு திரிகிறோம், சிக்கிது இல்லை. பாப்போம், ஹெல்மெட் இல்லாமல் நாங்கள் ஒழுங்கே மாறோம். பேத்து அதை கேஸ் ஆக்குறதுல ரோட்டு இல்லை, இது நான் மெயின் ரோட்டு இல்லை, குச்சுவலுக்கால போ குச்சுவலான வயல் வயலுக்கா போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ இது இது கேதா என்ன
அப்புறம் வயலுக்கா போய் கொண்டு கொஞ்சம் வாங்க. இது வயல் பனையால் இருக்குதான், நொங்கு இல்லை. அந்த அந்த இந்த ஏரியா இந்த அந்த ஏரியா போக போகிறோம். இப்போ நாங்கள் போக போகிறோம், அந்த ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். அந்த ஏரியாவில் நொங்கு இருக்கோ தெரியலை, நீ போய் பார்த்தா தான் தெரியும். ஓ இருக்கு இருக்கு, நொங்கு இருக்கு. பாரு, ஜூம் பண்ணி பார்ப்போமா. இங்கே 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 கண்டுட்டேன். இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இருக்கு, இங்கே இருக்கு, நிறைய இருக்கு. போய் பார்ப்போம். அடுத்தது ராணுவ படையெடுப்பு.
தனியே தரைச்சா
வேட்டை எங்க போறீங்க? நொங்கு வேட்டை. இதுக்கு தூக்கணாங்குருவி கூடு நிறைய இருக்கிறது. என்ன ஒரு அழகான குள வாய்க்கால பிடிச்சிருக்கோம். இந்த குள வாய்க்காலுக்கெல்லாம் பயணிக்க போறோம். இது ரொம்ப ஆபத்தான காடு. இந்த மட்டை அஞ்சு ரூபாய் எதுனா? இல்ல இல்ல, இப்ப முப்பது ரூபா அந்த மட்டை.
பத்து பன்னெண்டு ரூபா
முப்பது ரூபா வட்டி நீட்டா இந்த மட்டை வியாபாரத்தை.
வெட்டிக்கலாம்
ஆ பதினஞ்சு ரூபாண்டாலும் பதினஞ்சு முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது ஒரு பனைய கிலோ நூறு ரூபாய்க்கு மட்டை கிடக்கு. இதை வெட்டி வித்தா ஆமா ஆமா தண்ணிக்குள்ள விழுந்துருவோம். நல்ல உயரத்துல நிக்கிறோம். வேணாம்.
இது செஞ்ச மாட்டோம்
இது குளவாய்க்கால்.
இப்போ திருத்தினோம்.
ஆ சங்குப்பூ இருக்கு. இது சங்குப்பூ. இது டீ போட்டு குடிக்கலாம். இங்க நிறைய இருக்கு. தினாத்
நிறைய பாதையை பட்டி விட்டுட்டு வந்தாலும்
இவர் இந்த பாதையில கிளியர் பண்ணி கொண்டு போறார் முன்னுக்கு.
ஏனண்டா போற வாரம் மறந்து போவோம். வெட்டின குளைய
ஏண்டா இது ஒரு அடர்ந்த காடு. இவர் பின்னால வர்றதுதான்.
ஆனா நாங்க போன முறை ஒருக்கா வர இந்த புல்லு விடு கிடந்தாது பஜ்ஜி
காலில் மனுஷனை புத்தி எறியுது. இந்த ரத்தம் அடர்ந்த வர வர முடியாது தெரியாது.
இது ஒரு அடர்ந்த காடு. இது எப்படி இது இப்படி இப்படி எடுத்து
சும்மா இதோட தலைமை தான்
அழகான மரம் ஒன்று நிற்கிது பாருங்க அந்த குளக்கரையோட.
வாய்க்காலுக்கு நேரம் ஆடவும்,
ஊஞ்சல் அதுதானே? அது அழகான மரம்.
வாய்க்காலுக்கு நேராக ஆடணும். அங்கே நொங்கில்ல இடத்துல வந்துட்டீங்க.
என்ன இதுல ஊஞ்சல் ஆட்டி போட்டு நல்லா இருக்கும். நொங்க தேடி வந்து நொங்க காணையில போல இருக்கு, மாட்டுப்பட்டுட்டோம்.
மாட்டுப்பட்டோம்.
ஆனா நல்ல குளிர்மையா இருக்கு. என்ன அண்ணா இதுக்கு கால் புதாயம்.
இது ரொம்ப
நாங்கள் இப்பொழுது இந்த ஆத்த கடக்க ஆத்த
என்னத்தை கிடக்க போறீங்க?
ஆத்த கடக்க ஒரு
ஒரு குல நொங்குக்காக வரையில நாங்க.
அவசர அழைப்பு கொண்டு போறோம்.
நாய்
நொங்கு வெற்றவர் களைச்சு போயிருக்கிறார். அதுல
நான் கிடக்க
கொஞ்சம் எள்ளு நல்ல வெள்ளி ஆகல என்ன பூக்கள் எல்லாம் வெள்ளு, ஒரு அழகான வடிவான
கவிழ்ந்து கவிழ்ந்து பூத்து நிமிந்து காய்க்கிறது.
என்ன எள்ளோ தத்
ஓ பாரு, எல்லா பூவும் கவிழ்ந்திருக்கும், நிமிந்து காய்க்கும்.
ஓ மேண்ணா வாரதா இந்த பாருங்க.
விவசாயத்தில் ஒரு கேள்வியாக பாரு.
ஓ நல்ல கருத்து. கவிழ்ந்து போட்டு நிமிந்து காய்க்குதான் வெள்ளு. நான் சொன்னா நான் இவர் இயற்கையின் தோழன் என்று இவரு தான் அதுகளெல்லாம் தெரியும்.
இது இந்த கோயில்
இது தெரியல ஒரு வைர கோயில். இது மிகவும் சக்தி வாய்ந்த இது சோழர் சோழர்கள் விட்டு சென்ற கோயில்.
சோழர்கள் விட்டு சென்றாங்க.
இது சித்திரமாளி வைரவரம்
சித்திரமான இது சோழர்கள் நமக்காக விட்டு சென்ற கோயில்.
இந்த ஆவார பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ.
இவர் அடுத்த தத்துவம் சொல்றார், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோவாம்.
சாவாரை
அந்த அர்த்தம் என்னங்கோ?
ஆவாரை வந்து இந்த நீரிழிவு நோய்களுக்கு இருந்தா அந்த ஆவாரே கஷாயம் வச்சுக்கலாமே, இல்லை மூணு பையன் குடிச்சாவா சாவு
ஆ
ஆறாகல காண இல்லாதான்.
காணேடா
சாவு வராது.
என்ன இல்லையே, ஒன்றும் இல்லையோ, ஏமாந்து போனோம்.
ஆனா ஒரு புலி
ஆ இதுதான் ஆவாரம் பூவா? ஆ
இதை தான் கஷாயம் வச்சு குடிக்கிறேன் மூணு நாளைக்கு.
ஆனால் இது இந்த இது எடுத்து நாங்கள் ப மாம்பழங்கள் பழக்க வைக்கிறோம் நாங்கள். நான் இந்த இலையை எடுத்து
மாம்பழம் பழக்கம் வச்சா அந்த மஞ்சள் இதுண்ட கலருக்கு வேறு மாம்பழம்.
ஆ அப்போ உதியில பழக்க வச்சா தான் வருது. என்ன பச்சையாக சாப்பிடலாமா?
இதை சாப்பிட்டா என்னது நல்லது?
ஆ அப்படி நல்லா தானே சாப்பிட்டா நல்லது.
சா என்னது நல்லா சாப்பிடாடி பூவுக்கு நல்லது.
சாப்பிடாட்டா
உங்க சோக்கணும் மாடு நிற்கிது.
ஆ ஒரு மாடு ஒன்று ஒளிச்சு நிற்க, நிழலுக்காக ஒளிச்சு நிற்கிது பாருங்க.
அதுவும் பாவம் தானே, வெயிலுக்கு எவ்வளோ நேரம் தானே.
இப்போ நாங்கள் எங்கே போகிறது? நொங்கு நொங்குக்கு எங்கே தான் போகிறது?
வடை
என்னன்னு சொன்னாங்க இவர் படக்கண்டு இதில் இது என்ன சொன்னீங்க?
இது சொடக்கு தக்காளி.
சொடக்கு தக்காளியே?
அந்த இதுல இருக்கிற காய பாருங்க.
இது பழத்தை விட்டு நல்லா கரையாச்சிடணும். இந்த மூலிகை நிறைந்த ஒரு தக்காளி தான். தக்காளினா தான் இது.
தக்காளி தானா?
ம்
அப்போ இது
இது நாய் உரிக்கும். இதை பேக்குள்ளே போட்டு சப்பி கொண்டு ஒரு இரும்பை கடிச்சா கூட பல்லு கொண்டு மாண்டு ஒரு சித்த குறிப்புகள் இருந்ததாக நான் இதில் பார்த்துருக்கேன். வலை வலை வழியில்
பார்த்துருக்கீங்க. அப்போ இயற்கையின் தோழனோட கடலுக்கு வந்து காட்டுக்கு வந்ததுல நாங்கள்
தீந்து
பல ரகசியங்களை அறிய முடியும்.
அறிஞ்சு கொள்ளுகிறோம். வேணா தீண்டில் அப்படியே விலங்கல் என்ன
இது தீந்து ஒரே இடத்துல எத்தனை மூலிகை பாரு. தீந்தில் இல்லை குழந்தை குழந்தைகளுக்கு அந்த சளி வந்தால் நல்லெண்ணெயில் எடுத்து வாட்டி போட்டு
தீன்?
தலையில ஒட்டி விடுற.
ஆ
தலையில் நெஞ்செல்லாம் விட்டுற தீந்தில் பாரு. ஒன்று ரெண்டு இது மூன்று அஞ்சு அது அடுத்து என்ன தூதுவளை.
தூதுவளை தூதுவளை நாலு.
ஒரே இடத்துல எத்தனை மூலிகை வேணும்.
இதுக்கும் இதுக்கும் மூலிகை இதுக்கும் நாய்
இது ஒரு மூலிகை, இது பேர் மறந்து போனோம்.
இந்த நாய் உண்ணி எல்லாம் இந்த கடி கடியல் வந்தாவாம் அதில் இலைய சாரா அப்படியே தேய்ச்சி
மூலிகை. ஆ
அது என்ன பருத்தியோ
விட்டா
அவ பாத்தீங்களா எவ்வளோ ஒரு மூலிகை எங்களை மூதாதையார் விட்டு சென்றிருக்கிறாண்டு. மூதாதையார்
இந்த இருக்கல இருக்கல
இருக்கலையா? இருக்கல, எங்காட்டு
எதுக்கல நீ எடுக்கல?
இருக்கு.
இருக்கல எடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் எங்களை முன்னோர்கள் விட்டு சென்றதுதான்.
நான் ஒதுக்கால போவோம் தண்ணி கால சத்து புதுக்கண்டு
தண்ணிக்கால போகக்கூடாது.
காலில் விட்டு இல்லை.
பாருங்க கொவ்வை என்ன இது? கொவ்வை என்ன
ஓ, இது அஞ்சு இதழ் கோப்பைன்னு சொல்லுவாங்க. இதில் அஞ்சில் இருக்கிறதா நல்ல மருத்துவ குணம் இருக்கு.
இது? அஞ்சு தானே?
ஓ, இது அஞ்சு, ஒன்று ரெண்டு எல்லாம் மருந்து தான்.
ஆ அஞ்சுல இருக்கிற மருத்துவமா?
ஆனால் அஞ்சு தனியாக அந்த அஞ்சு விரல் மாதிரி இருக்குமாம். அது நல்ல மருத்துவ குணம் இருந்தது.
இந்த இந்த பத்தேக்கே நாங்கள் ஒரு ஆறு ஏழு மூலிகை கிட்ட பார்த்துட்டோம். வேணா அடுத்த பாருங்க
கீழ்வானந்தி செங்கமாரி செங்கமாரிக்கு மிகச்சிறந்ததாம். இதை அரைச்சி பால்லையும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு குடிக்கலாம்.
அப்ப இது என்ன சாமான்?
கீழ்தான் நெல்லி தேங்காய் பூ கீரை.
இது தேங்காய் பூக்கீரை. இது வந்து தலைக்கடுப்புக்கு நல்ல சாமான். இது தேங்காய் தேங்காய் பூக்கீரை தயிர் வடை மாதிரிங்கிறது, தேங்காய் பூக்கீரை மாதிரிங்கிறது என்னென்னு தெரியல சூப்பராக.
அடுத்த பாருங்க தேங்காய் பூ, தேங்காய் பூ கீரை.
ஆனால் எல்லாம் எல்லாம் மருந்து.
நிறைய ஐட்டங்கள் இருக்கு. அப்போ நாங்கள் இங்கே இங்கேயே வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளலாம், இயற்கையுடன் வாழலாம். என்ன
ஒரு ஒரு வித்தியாசமான பூ ஒன்று இருக்கு.
பொறுங்க, என்ன இது நொங்குக்கு வந்து கடைசியா நொங்கு இல்லாம தேவையில்லாத. ஓ நல்ல வடிவான புஞ்சிட்டா தினா. இது என்ன இது?
பூ இல்லாத கே ஆகல. சரி காஞ்சி வச்சு பாரு, முறிச்சு பாரு.
இங்க இங்க
கே
வித்து வேற இருக்கு இதுல.
ஒரு போல அந்த இது மாதிரி இருக்குமோ, கசகசா மாதிரி.
நல்ல பூ. அம்மா விடுங்க, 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 விடுங்காதேங்க.
இங்க எல்லாம் இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. அது ஒரு கொடி மாதிரி, ஒரு பிரண்டை பிரண்டை இலையில இந்த இது மாதிரி கொடி மாதிரி பிரண்டை.
எதில பிரண்டது? என்னத்துல பிரண்டது?
இரண்டாயிரம் எலும்புக்கு நல்லதாம நான்
எக்கச்சக்க இந்த பூ தான் அந்த பூக்கு இருந்தது.
பாடின பூவை பார்த்துருக்கோம், பாட அது ஊஞ்சல்
இந்த வெள்ளை பூ நல்லா அழகா இருக்குண்ணா. வெள்ளை பக்கத்துல நீலம்.
பீச்சங்க எனக்கு பாருங்க, பீச்சை தான் எனக்கு
ஈச்சப்பழம் இல்லை, கொஞ்ச நாள் போகணும். சூரப்பழமாடா தினா என்ன பேர்?
காட்டுல இந்த காடுல
காட்டில் அந்த சூரப்பழமாம். இது பேர் நல்லா இருக்கும் சாப்பிட்டா. நல்ல சாமான்.
மிளகா மிளகா இந்தியாவில் தோட்டமாக செய்கிறான்.
ஆமாம் விழுந்துருப்பேன்.
தமிழ்நாடு
நல்ல டேஸ்ட் உண்மையாகவே நல்ல ஒரு புளித்தன்மை அந்த மாதிரி இருக்கும்.
தலையில எல்லாம் உறிஞ்சிருக்காங்க.
தலையில எரியல கொட்டுன்னு கிடக்கு, கால் முழுக்க கிடக்குங்க. அந்த கொழுவி இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, கொழுவுப்பட்டு கிடக்கும்.
நரி விரட்டியாம் இதுக்கு பேர்.
நிறைய
நல்லாட்டியா?
நரி விரட்டியா. முன்னா நரி வர்றதாம் தோட்டங்களுக்கு, அவங்களுக்கு தான் நட்டு விடுறதாம் அங்கங்க.
ஆ ஆ ஆ
அப்போ இப்படி சத்தம் கேட்க நரி விரட்டி நரி என்ன இந்த சத்தத்துக்கு போகுமா?
ஆடாடாடா.
ஜன்னல் கோட்டை மாதிரி இல்லை.
ஆ, இது சணல்
இது இது அந்த வெத்தில பார்க்கணும்னு சொல்கிறேன். இது இல்லையாண்ணா? வெத்திலே பார்க்கணும்னு சொல்லுவேன். இது இல்லை இல்லை.
இல்லை, அது கிளாக்கா
உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் எங்கே இருந்து இதில் அரைஞ்சு கொண்ட நீங்கள்?
எல்லாம் இந்த இன்டர்நெட் வெளில இருந்து இங்கே அடுத்தது முசு முசுட்டு.
இது என்ன சாமான்? இதான் முசு முசுட்டா?
ஓ,
அவங்க அந்த காட்டுக்குள்ள கொஞ்ச நாளா
ஆ நான் என்ன பார்க்க
கொஞ்ச நாள்
வாழ்ந்தாங்கடா.
இவர் கா பார்பல்ஸ் அந்த மார்பிள்
என்ன
கொஞ்சம் அந்நிய அந்நியாக்களோட இருந்தല്ലോ.
அடி அந்நியாக்களோட காட்டுக்கு இருந்தா இது இதுவும் ஒரு மூலிகை மருந்து. இதுவும் பட்டை எடுத்து ஏதோ
அவர்கிட்ட
ஓதி ஓதி ஓதி
ஒதி ஒதி ஒதியம்.
அவர்கிட்ட கதை ஒன்றா தெரியுமா?
ம் அது வேண்டாம்.
கொஞ்ச நாளா காட்டுக்குள்ள குரங்காமல கொண்டே வளர்த்து
குராங்கோட்டே வளர்த்தது என்ன இவரை முந்தி.
தலையில அவர் தென்னையில இருந்து இறங்கவா
ஓ இவர் நல்ல தென்னை மரங்கள் எல்லாம் முந்தி தலைகள் இறங்குவார். அதை கேட்க அவர் சொன்னவர் தென்னை கொண்டே குரங்கு காட்டுக்கு வச்சு வளர்த்தோன்னு சொல்லி. அது உண்மை தானே?
உறங்கு
அதை நாங்கள் இன்னொரு நாளே உங்களை கர
முக்கியமா அரண்டலான ஈச்சம்பழம் வாங்க காட்டு காட்டு
எங்க கிடக்கு ஈச்சம். ஆமா ஈச்சம்பழம் கணக்கா வந்துட்டோம் பாருங்க.
மேலக்கா
வந்ததுல இருந்து ஈச்சம்பழம் ஈச்சம்பழம் கேட்டு நீ
பாருங்க பாருங்க, நாங்கள் கிடைக்குமோன்னு தெரியாம வந்தாங்க.
வரும் வரும் கண்ணில் ஊத்தி போடும் பார்த்து
ஈச்சம்பழம் ஈச்சம்பழம் காட்டா பாத்து எங்கட காட்டு
வெட்டுங்களா அப்படியே வெட்ட விட திரும்ப வார இடம்
ஒரு ரெண்டு தின்னு
எல்லாத்தையும் தருகுது. இவர் வேற அதுக்கால வாரா தான் வேட்டையாட.
சரி. அந்த அந்த குலை எனக்கு டேய்,
அந்த குலி எனக்கு
அந்த குலை எனக்கு அங்கால அங்கால குலை எனக்கு.
இந்த தேவரா
நான் இழுத்து பிடிக்கும் நான் இழுத்து பிடிக்கும் பட்டு
தேவராஜ் மாதிரி
போற கொண்டா கொண்டா போற அந்த அது குலை எனக்கு அல்ல அது.
பழத்தை பிடுங்கி போட்டு வச்சுங்களேன்.
ஈச்சங்குல எனக்கு என்ன இதை நாங்க கொண்டே கிணத்துக்கு கட்டி தூக்குறோம். முந்தி கிணத்துக்கு கட்டி தூக்கி நான் பழக்கம் இல்ல உப்பு தண்ணியில போட்டு வச்சா பழக்கம்னு சொல்லி நிறைய விளையாட்டே செய்யறோம் நாங்க.
டேய் அங்கால இருக்கிற குலையெல்லாம் வெட்டுடா வெட்டுடா சரி இல்லையோ நல்லது வெட்டு.
ஆனா நான் நேற்று கூட பார்க்கல ஈச்சம்பழம் பிடுங்குவோம் சொல்லி
விட்டமின்
வந்தவாடி ஈச்சங்குலை ஈச்சங்குலை கேட்டவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி
கணக்கா கிடைச்சிட்டு.
நல்ல அருமையான பழம் இந்த காலத்துலேயும்
இந்த காலத்துல என்ன அருமையான பழம், கலப்படம் இல்லாத பழம் என்ன.
காயம் மிஞ்ச சாப்பிடணும் அந்தந்த சூழ்நிலை கிடக்கிற மாதிரி.
அதால அந்தந்த காலத்துக்கு சாப்பிட்டு கொள்ளணும் என்ன.
காட்டுல போய் தூட்டி போ.
இப்ப காட்டுல ஃபேனை போட்டு தூக்கு,
காத்து இல்லை மச்சான் இப்ப கடுமையா
காட்டுல இப்போ பெரிய பானை போடு
ஃபேனை போட்டு
பானை போட்டு தூத்தி கொள்ளுவோம்.
பானை போடு
இப்போ நான் அந்த நொங்கு அடியில இருந்து முளைக்கிறதோ நுனியில இருந்து முளைக்கிறதோன்னு சொன்னானே.
ஆஹ் இவர் நொங்கு எந்த பக்கத்துல இருந்து முளைக்கிறேன்னு சொல்லி ஒரு கருத்து வச்சவர்.
இங்கே இது இப்போ மூள் இதே மூள் இப்போ விளங்குது உங்களுக்கு மூள் பகுதி உண்டு. இது அடிப்பகுதி பிச்சு பார்க்க தெரியுமா?
அடிப்பகுதி
சொன்னால் நம்ப மாட்டீங்கள். அடியில இருந்தால் முளைச்சிக்கிறேன்.
ஓ நொங்கு.
இந்த மாதிரி
அப்ப நாங்க இனி என்ன யோசிக்கிறோம்னா நூ நுனிப்பாவில கூம்பு அடிப்பகுதியில இருந்தா நொங்கு முளைக்கிறது என்ன.
இது இது கூம்பு கூம்புலேருந்து முளைக்கிறது.
ஆனா நொங்கு இந்த ஆண் பெண்ணுக்கு ஏதோ நடுறது இருக்குல்ல,
அது சரியா தெரியாது. அப்படி நிமித்தி நட்டா ஆணும், மற்ற கவுட்டு நட்டா பெண்ணும் இருக்குது.
பெண்ணு ஏதோ சொல்றவ என்னன்னு தெரியல.
எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்?
காட்டுக்குள் காடு காடு எங்களை நிறைய படிப்பிச்சு தருது என்ன.
அது மட்டும் பார்த்து பார்த்து உங்களுக்கு நிரூபிச்சாச்சு. அடியில
கொண்டு போறது முடிய போறது இப்போ போறதுக்கு.
அதுதான் அதுதான் தூக்கணாங்குருவி கூடி இருக்குது. நான் சொன்னான் தானே தூக்கணாங்குருவி கூடியில இருக்குமென்னு சொல்லி. என்ன
அஞ்சு மீட்டர் கயிறு வாச்சு
கயிறு இது எங்கேயோ மாடு கட்டுற கயிறு கிடந்திருக்கு போல. தூக்கணாங்குருவி கூடு. ஆனா நொங்கு அதில் ஒன்று தான் ரெண்டு தான் கிடக்கு.
என்ன பண்ண
காடு மேமாற்றத்துக்கு மத்தியில நாங்கள் இப்போ திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். நொங்குக்கு வந்து நாங்கள் நொங்கு ஒரு பனையில தான் குடிச்சினாங்க.
குடிச்சிட்டா கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ இன்னொரு பிரச்சனை, நொங்கு இல்லாமல் வீட்டை போனால் கேதியாக கதவை பூட்டி போடும். வீட்டை வர வேண்டான்னு அழிச்சு கழிச்சு போனோம்.
பூரா
அது ஒரு பெரிய பிரச்சனை. நொங்கு இல்லாமல் போகிறோன்னு சொன்னால் முழு வீடியோ அழிச்சு போட்டு நொங்குன்னு குடிக்கலன்று தான் நான் போகணும். அப்படி ஒரு பிரச்சனை கிடக்குது.
ம் ம்
பார்ப்போம் எப்படியாவது.
போத்தில் போத்தில் அடி போத்தில் கிடச்சிருக்கு வேறத்துல போத்தில்.
கல் கல்லை கண்டுட்டார் அண்ணா, கல்லை கண்டுட்டார். அங்கே ஒரு மரத்தில் கல் கிடக்கு. அதை கலட்டா போனால் கல் கட்டினவன் அடிச்சு கலைப்பான், கத்தியாலாம் வெட்டுவான்.
அது மண்முட்டி என்றால் நேத்தக்குள்ளால அடிச்சு போட்டு ஆகணும்.
அதெல்லாம் சட்டத்துக்கு தவறான விஷயம். அதனால் அது நாங்கள் அந்த வழியில் போக மாட்டோம். இப்போ நாங்கள் நொங்கு அலைஞ்சு திரிஞ்சு அப்படிதான் நொங்கு எடுக்கோ எடுத்தே ஆகணும். ஆனால் காட்டுக்குள்ளே வந்து நிறைய பாடங்களை படித்து கொண்டோம். காட்டுக்கு நாங்கள் வாழ்கிறதுக்கான
அப்படி ரொங்கு முளைக்கிறேன்னு தெரியாது.
ஆ நொங்கு முளைக்கிறதெல்லாம் நாங்கள் சொல்லி தந்திருக்காரு எங்கட குருஜி. நீங்கள் என்ன இதுகளால் அறிஞ்சு கொண்டீங்க சொல்லுங்க.
இப்போ ஒரு சின்ன ஒரு ஏமாத்தத்தோட போறேன்.
ஏமாத்த சின்ன ஒரு ஏமாத்தத்தோட போகிறோம், பார்ப்போம் சரி வரும்.
அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சைன்றது சரியா போச்சு.
ஆனால் இங்கேருந்து பார்க்க அங்கே நிறைய நொங்கு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் போய் பார்க்க ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே பயணம் பண்ண போகிறோம். என்ன
கடவுள்
இதுக்கால பயணம் பண்ண போகிறோம்.
சரி போட வரணும்.
இங்கே இருக்கு பாதை. பாதையை உருவாக்கு, பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு தலைவன் சொன்னது.
பாதையை தேடாத
நான் கூட கூட சேர்க்க போறேன்.
கடைசியா நொங்குக்கு வந்து நொங்கு இல்லை மற்ற வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதே இங்கே வந்தாங்கன்னா வார ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபன் ஒன்று பண்ண போகிறோம். அந்த ஃபன்னுக்கான ஒரு இடத்தை தேடிக்கொண்டிருக்கோம். இது நல்ல இடமா இருக்கு. காட்டுக்குள்ளே நொங்கு தேடி களைச்சி போனோம், நொங்கு இல்லை. இருந்தாலும் எங்கட தேடுதலை நாங்கள் விடுறதா இல்லை, பயணித்து கொண்டே இருக்கின்றோம்.
இதோட நாலாவது இடத்துல தேடுறோம்.
எங்களோட வந்தால் ஆட்டோ குளவடி கொண்டிருக்கிறான்.
தவசி முருங்கைய பாத்தி.
தவசி முருங்கை, அது என்ன தவசி முருங்கை? ஆ இதோ ஆ
சாம்பல் பிளான் உண்டு அங்கே.
ஓ தவசி முருங்கை என்றா எல்லா சத்தும் இருக்கும். அந்த இலையில இலை இரும்பு சத்து ஒவ்வொரு சத்து இருக்கு. நான் ஒவ்வொரு கீரையில ஒவ்வொரு சத்து இருக்கு, எல்லா சத்தும் இருக்கும்.
ஆ ஆ இதில் எல்லா சத்தம் இருக்கு.
சாப்பிடக்கூடாது.
நாங்கள் காட்டும் காட்டை தேடி பயணித்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஓ நாங்கள் ஒரு அருவியை கண்டுட்டோம், ஒரு ஆற்றை கண்டு விட்டோம்.
ஓ தண்ணி ஊத்து.
ஆறு ஓடிக்கொண்டிருக்குது. ஒரு ஆமாம் பாம்பு பாம்பு நல்ல காலம் பாம்பு ஒன்றும் இல்லை. இது வழியா ஆற்றை கண்டது எங்களுக்கு சந்தோஷம். தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இதுக்கு நாங்கள் மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி ஒரு இடத்தை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க எங்கள் இடத்துல.
நானும் இப்போ இந்த பழுது கொஞ்சம் பழுதா போன ஒரு சங்கிலியத்தை கழுவ போகிறோம்.
என்ன சாமான்?
இந்த நகையை பொலிஷ் பண்ணுவாங்க அந்த காலத்தில்.
ஓ
அந்த நகையை பொலிஷ் பண்ணுற இந்த கா பழத்தை பழம் இருக்குல்ல,
ஓ இந்த காயில் ஆனா
நல்லா வாசம் அடிக்கும், சண்பகமாக நுரைக்கும்.
என்ன பேர் அதுக்கு? சவுக்கார காயன்றது என்ன?
ஏ ஓம்புலடா பேர் தெரியா ஞாபகம் ஒவ்வொரு இடத்த கொண்டு சொல்லுவாங்க.
சவுக்கார காயன் தான் இதை சொல்கிறவ. சரி நாங்கள் ஆற்றை பார்த்து கொண்டு போவோம்.
அடே நடந்து எங்க வந்துட்டு தெரியுங்க?
ஓ நாங்கள் எங்கே வந்துட்டோம்?
இங்க புத்த கோயில் பக்கத்துல.
சங்கிலியான் சிலைக்கு வந்துட்டோம் போல. சரி மகாவலி கங்கை வந்துட்டோம் போல. நடந்து நாங்கள் கடந்தோம்மா இடம் தெரியாம மகா மகாவலி கங்கை வந்து நிற்கிறோம். ஓ my God.
இது நாயார்
முதல்ல படுத்துருக்கணும் இப்படி.
முதலாளிகள் இருக்கும் பார்த்து கவனம்.
நாகையார் கொஞ்சம் கையில வச்சுட்டு கொஞ்சம்.
நாங்கள் யாரு குளிக்க போற? இதுக்கு டைவ் அடிச்சு குளிக்க போற அந்த ஆட்டுகள்.